இதுவரை நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதானே எங்களோட சேனலோட அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க முடியும். வணக்கம். நாள்தோறும் சீரக தண்ணீர் குடித்தால் உடல் எடையை எளிதாக குறைக்க முடியும் தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். உடல் எடையை குறைக்க நம்மில் பலரும் ஏராளமான உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு பழக்கங்களை பின்பற்றுறோம். எனினும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில்லை. ஆனால் சமையலில் பயன்படுத்தும் மணமிக்க உணவுப் பொருளான சீரகம் உடல் எடையை குறைக்க உதவுது. அதிலும் அதை தண்ணீருடன் சேர்த்து குடித்து வந்தால் உடல் பருமன் குறைக்க முடியும். மேலும் ஆயுர்வேத மருந்தில் உடல் பருமன் குறைக்க சீரக தண்ணீர் பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் சீரகத்தில் உடலை சுத்தப்படுத்தும், மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளனர். இங்கு சீரக தண்ணீர் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகிறது என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை படித்து உடல் எடை குறைக்க அதிக கஷ்டப்படாமல் சீரக தண்ணீர் குடித்து குறைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் பலன் தாமதமாக கிடைத்தாலும் நிரந்தரமாய் இருக்கும். 1 லிட்டர் தண்ணீரை நன்கு கொதிக்க விட்டு இறக்கி அதுல 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரை வெப்பநிலையில குளிர வைத்து தினமும் குடித்து வர வேண்டும். சீரக தண்ணீர் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடலில் உள்ள கலோரிகள் மற்றும் கொழுப்புகளை எரித்து உடல் எடையை குறைக்க உதவும். அளவுக்கு அதிகமாக பசி எடுத்தால் அதனை குறைப்பதற்கு பலரும் கண்டு கண்ட மாத்திரைகளை வாங்கி போடுவார்கள். ஆனால் சீரக தண்ணீர் குடித்து வந்தால் அது இயற்கையிலேயே பசி அடக்கும். இதனால் கண்ட கண்ட உணவுகள் சாப்பிடாமல் இருக்கலாம். சீரக தண்ணீர் ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான யூரியா ஆசிட்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. நவீன வாழ்க்கை சூழலில் முறையான உணவுப் பொருள் பழக்கம், காற்று மாசுபாடு, காஸ்மெட்டிக் பொருட்களால் டாக்ஸின்கள் நமது உடலில் எளிதாக நுழைகின்றனர். ஆனால் சீரக தண்ணீர் குடித்து வந்தால் அவை உடலில் இருந்து டாக்ஸின்களை முற்றிலும் வெளியேற்றி சிறுநீரகங்களில் பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கும். தினமும் காலையில் காப்பி குடிப்பதற்கு பதிலாக சீரக தண்ணீர் குடித்து வந்தால் மூளை நன்கு சுறுசுறுப்புடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படும். இதன் மகத்துவம் அறிந்த நாமும் இன்றிலிருந்து சீரக தண்ணீர் குடிப்போம். சுறுசுறுப்புடன் ஆரோக்கியமாக வாழ்வோம். இதே மாதிரி இன்னொரு சிறப்பு வீட்டு மருத்துவ தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கேள்விகளை கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மறக்காம நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. நன்றி.